மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா நலமும் விளைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனை தியானிக்கிறேன். அதே வகையில் பார்க்கும்போது மாயன் மயனும் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இனிய தமிழ் புத்தாண்டு, இனிய தமிழ் புத்தாண்டு 14/4/2025 திங்கட்கிழமை பிறக்கின்றது. அப்படி பிறக்கின்ற நேரம் ஒரு அற்புதமான நேரங்க. காரணம் என்ன, குருவின் வீடு மீனத்திலிருந்து மேஷத்திற்கு சூரியன் நகர்கின்ற பிரவேசிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலத்தை தான் தமிழ் புத்தாண்டாக பொதுவாக பார்த்தீங்கன்னா 2025 விசுவாவசு ஆண்டாக கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவன் ஒருவனே நாயகன். அந்த வகை சூரிய நாராயணன். அப்படிப்பட்ட இந்த சூரியன் பிரவேசிக்கின்ற மேஷத்திலே பிரவேசிக்கின்ற ஒரு அருமையான காலம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூரியனினுடைய ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், குறிப்பாக நீச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் கிரகங்களுடைய இருப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா அதை வைத்து தான் நாம் ஜோதிடம் சொல்ல வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற இந்த ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மீனத்தை, அதாவது ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா குரு இருக்கின்றார், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது. அதே நேரத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். சனி, ராகு, சுக்கிரன் உச்சம், சூரியன் புதன் நீச்சம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இது மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசன்னத்தில். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான ஒரு காலம். என்னுடைய அனுபவத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நேரமும் நம் வாழ்வை நகர்த்தி கொண்டுதான் போகின்றன.
இப்போ நிம்மதி கிடைக்காதா, இப்போ சந்தோஷம் கிடைக்காதா, நம்முடைய துன்பங்களும் துயரங்களும் மாறாதா என்று இயங்குகின்ற ஒவ்வொரு கட்டம் தாங்க. அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 7வது ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. திறமைகளை வெளிப்படுத்த அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாது, திறமை அறிவு இருந்தாலும் மட்டும் போராது, அந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு களமும் தளமும் அமைய வேண்டும். அதை அமைத்து தருகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. மேஷராசிக்கு திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நீங்க எதையுமே ஏனோ தானோ என்ற ஒரு வாழ்க்கையிலையும் தொழிலும் ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நிலையில தான் இருந்த ஒரு மந்தமான நிலையைத்தான் சந்தித்து வந்திருக்கீங்க. நீ கவலையே பட வேண்டாம். புதிய உற்சாகத்தோடு எதிலும் திட்டமிட்டு செயல்படுத்துகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ஆண்டு மேஷராசிக்கு அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன், இரத்தகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில் பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் நாளில் இருக்கும்படி இந்த புத்தாண்டு பிறப்பதனால காரியங்கள் எளிதில் செய்து முடிப்பீர்கள். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்குமான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக சொல்ல போனோம்னா இதுவரை புரிந்து கொள்ளாமல் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை புரிந்து கொள்ளாத உறவு உங்களை புரிந்து கொண்டு உங்களை கொண்டாட தொடங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் நாளில இந்த புத்தாண்டு பிறப்பதனால தான் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை அமைகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் குருவை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு 2ல் இருக்கும்போது இந்த புத்தாண்டு பிறப்பதனால நல்லதே நடக்கும். இது ஒன்று முக்கியமான விஷயம். இதுவரை வாழ்க்கையில எதுவும் ஒரு நல்லது நடக்காதா, குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் அமையாதா, வாழ்க்கையில தொழில என கலங்கிய உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான அருமையான சந்தர்ப்பத்தை குரு பகவான் அமைத்து தருகிறார். அது எப்படி பார்த்தீங்கன்னா குரு ராசிக்கு 2ல் இருக்கும்போது இந்த புத்தாண்டு பிறப்பதனால குருவினுடைய அருளும் பார்வையும் அற்புதமாக அமையும். காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். குறிப்பாக சொல்ல போனால் மே மாதம் 11 முதல் குரு 3வது வீட்டுக்கு பயிற்சியாகிறார். இது மட்டும்தான். அந்த 3வது வீட்டுக்கு பயிற்சி ஆகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். எப்போ பேச்சில் செயல்ல நிதானமா இருக்கணும். தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கணும். தேவையில்லாமல் பிறருடைய பிரச்சனைகளில் நாம் தலையிடுவதோ மூக்கொண்டு நுழைப்பதோ கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். முன்ஜாமீன் இடுவதோ அனாவசியமான வார்த்தைகள் பேசுவது, நீங்கள் நல்லதே சொன்னால் கூட அது கெடுதலாக அமையும். நீங்கள் நல்லா இருப்பா, கவலைப்படாத, தைரியமாக இருந்து சொல்லக்கூட இவன் ஏன் நமக்கு தைரியம் சொல்றான், இவன் ஏன் நமக்கு ஆலோசனை கூறுகிறான் என்று அதே நேர்மறை அது எதிர்மறையாக மாறுகிற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா 7வது வீட்டை குரு பார்ப்பதால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பாருங்களேன் 3 விதத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்றார். 7வது வீட்டை குரு பார்ப்பதனால குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறமைகள் வெளிப்படுவதற்கான அருமையான வாய்ப்பை குரு அமைத்து தருகிறார். குறிப்பா என்னுடைய அனுபவத்துல இந்த மேஷராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம், அதை யார் தரப்போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தான். ஏன்னா ஏப்ரல் 26 ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ராசிக்கு லாப வீட்டுக்கு வருவதனால புதிய முயற்சிகளை தருவார். புதிய முயற்சி, எடுத்த காரியத்தில் வெற்றி, மதில் மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கையில தெளிவான ஒரு முடிவை நோக்கிறதுக்கான நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல தொழில் அத்தனையும் மல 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 என்று உங்கள் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்த்துவதில் ராகுவின் பங்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், குடும்பத்தை விட்டு பிரித்து தனித்தனியாக இருப்பவர்களும் நமக்குன்னு ஒரு குடும்பமே அமையவில்லை என்று கலங்கியவருக்கும் ஒரு அற்புதமான தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 26 இந்த ராகு கேது பயிற்சி. அமைதியும் நிதானமும் பொறுமையும் காத்திருப்போமானால் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த தமிழ் புத்தாண்டில் யாரு தரப்போறீங்கன்னா ராகுவே மேஷராசிக்கு தரப்போகின்றார். ராகுவை நம்ம நெருங்கணும். ராகுவுடைய முழுமையான நற்பலனை பெறணும். அதுக்கு ஒரே வழிதான் ஆதிசக்தியாம் பராசக்தியாகி என் அன்னை வாராகி பிரத்திரங்காரனுடைய வழிபாடு. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதாளத்தில் பிரத்யங்கரா தேவிக்கு ஒரு அற்புதமான ஆலயம். மனமுருக பிரார்த்தனை என்று சென்று நீங்கள் வழிபாடு செய்வீர்களானால் நல்ல மாற்றத்தை அந்த அன்னை பராசக்தி மேஷராசிக்கு வழங்குவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பூர்வ புண்ணிய வீடான 5ஆம் வீட்டுக்கு வருவதனால கொஞ்சம் நீண்ட தூர பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோடு அந்நியம் முன்னியமாக இருப்பதோ அந்தரங்க விஷயங்களை பகிர்வதோ தவிர்த்து விடுவது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் 2025 ராகுனுடைய அருமையான ஒரு அற்புதமான ஒரு காலம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு பகவான் ஒருவரே காலம் முழுவதும் இந்த வருடம் முழுவதுமே இந்த தமிழ் புத்தாண்டுல நற்பலன்களை தருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நலில் அதிக கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த காலகட்டம், இந்த அருமையான காலகட்டம், இந்த தமிழ் புத்தாண்டு மேஷராசிக்கு அமைகிறது. ஒரு எளிய பரிகாரம் என்று சொல்வதை விட இந்த புத்தாண்டு பிறக்கின்ற அந்த சித்திரை அந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த 14/4/2025 திங்கட்கிழமை வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு குளித்து முடித்து மனதில் இறை சிந்தனையோடு ஒரு அருமையான ஒரு நிகழ்வு செய்து பாருங்கள். இந்த சித்திரை மாதத்தின் ஒரு சிறப்பே இதுதான். இதை செய்து இறைவனுக்கு படைத்து நீங்களும் அருந்துவீர்களானால் அற்புத மாற்றம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் இந்த தமிழ் உடவு பிறப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாங்காய் எடுத்துங்க. மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து சாப்பிடுவது சிறப்பு. இதுக்கு காரணமே சிறப்பு தான். இந்த சுவை எவ்வாறு இருப்பதை போல நம்முடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வரும்போது அதை எதிர்கொள்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை தரும். இந்த மாதிரி ஒரு பச்சடி செய்து இறைவனுக்கு அர்ப்பணித்து நீங்களும் அருந்துவீர்களானால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்காலம், பொற்காலம், கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாது, இந்த தமிழ் புத்தாண்டுல இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்ரன். களத்திரகாரகன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை மேஷராசிக்கு அமைத்து தருகின்றார். கடன்கள் இருந்தினும் அந்த கடன்கள் இருப்பினும் அவற்றை எளிதில் அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு தருணமும் இந்த தமிழ் புத்தாண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவிற்கு நல்ல வாய்ப்பும் அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் களத்திரகாரகன் சுக்ரன் சுப பலத்துடன் சஞ்சரிப்பதனால எதிர்பாராத ஒரு திருப்பங்கள், எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்திலே மேஷராசிக்கு அமையும். சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் இந்த ஆண்டிலே ஆரம்பம் முதல் இறுதி வரை இருக்கும். கவலையே பட வேண்டாம். நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக, கண்களில் வழிந்த கண்ணீர் மாறுகின்ற, நிம்மதி தருகின்ற சிறப்பான ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு மேஷராசிக்கு அமைகின்றது.